நமக்கு பிடிக்காத உணவு தலையெழுத்துன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வேணாம்னு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டாங்க. அது எது மாதிரி சொன்னா ஒத்துப்பாங்க?
இதே தான் பெண்களோட ஆக்டிவிட்டிஸும் சரி, ஆட்டிடியூட்டும் சரி, இல்லை மனசில் நினைக்கிறதும் சரி, எது நமக்கு பிடிக்குதுன்னு சொல்ல செய்தே கொடுக்க மாட்டாங்க.
ஆ?
பிடிக்குதுன்னு சொல்லி பாரேன், எனக்கு அரிசி உப்புமா ரொம்ப பிடிக்கும்னா ஒரு மாசம் செய்ய மாட்டாங்க.
ஆ. ஐயோ.
ஆமா, அப்படியே செஞ்சாலும் உனக்கு அரிசி உப்புமா செய்யுது அப்படின்னு திட்டுவாங்க.
ஆ.
அதுக்கு தான் நீங்க என்ன பண்ணணும், பொதுவாக ஆம்பளைங்க என்ன பண்ணணும், பெண்கள் கிட்ட உங்களுக்கு இப்போ இன்னைக்கு வந்து சாம்பார் தான் சாப்பிடணும் போல இருக்குன்னு வச்சுங்க, நீ சும்மா அன்னைக்கு மிரட்டுற மாதிரி போயிட்டு நீ கார குழம்பு வச்சிரு, சும்மா சாம்பார் மாதிரிலாம் வச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்ட்டு போயிடணும்.
ஆ. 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 ஆ.
கார குழம்பே வைக்க மாட்டாங்க, அன்னைக்கு சாம்பாரே வச்சிருப்பாங்க. நீ சாப்பிடும்போது ஐ நமக்கு சாம்பார் வச்சாலும் நாக்க தொங்க போட்டு சாப்பிடக்கூடாது.
ஆ.
ஏன்னா அதுல சூட்சமத்தை கண்டுபிடிச்சிருவாங்க ஒய்ப்புங்க. நீ நல்லா சாப்பிட்றியா, விரும்பி சாப்பிட்றியா, இல்லை வெறுப்பா சாப்பிட்றியான்னு சாப்பிடும்.
சரி சரி. ஆ.
நான் என்ன சொன்னேன் உன்ன, சாம்பார் வைக்க வேணாம் தானே சொன்னேன், சும்மா ஆமாம்மா உள்ளுக்குள்ள அப்படி எல்லாம் நீ வந்த நேரம் அப்படி சாப்பிட்டு இந்த சாம்பாரையாவது ஒழுங்கா வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லணும்.
ஆ. ஓ, அங்கேயும் மிரட்டணும். ஆ.